Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Rava Pongal எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ரவா வச்சு எப்போவுமே உப்புமா தான் செய்வோம். ஆனால் இது போல் ஒரு முறை ரவாவை வச்சு பொங்கல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரிசியில் செய்கிற பொங்கல் போலவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Rava Pongal ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Rava Pongal செய்கிறதுக்காக இப்போ நான் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதே கப்பில் தான் முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்க போகிறேன். முதல்ல இந்த பாசிப்பருப்பை தனியாக ஒரு பாத்திரத்தில் வேக வச்சிடுறேன். இது தனியாக வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் நான் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் நான் ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா தோல் சீவி சீவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக மாறி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாதிரி வந்தோடனே இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். இந்த ரவை சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம வறுத்து கொடுக்கலாம். ரவை கலர்லாம் மாறி வரக்கூடாது. இந்த சூடுலேயே நல்லா கொஞ்சம் வறுத்து எடுக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருந்தால் தான் நமக்கு இதை தீயாமல் இருக்கும். இந்த அளவுக்கு ரவை நல்லா மணல் மணலாக நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதே கடாயில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். நான் ரவை வந்து முக்கால் கப் அளவு தான் எடுத்தேன். அதேனால மூணு கப்லேயும் நம்ம முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு மூணு கப்புன்ற அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மூணு கப்புலேயும் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்து சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா இந்த ரவை எங்கேயுமே கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ரவையை நம்ம வறுத்து கொடுத்ததுனால இது ஈஸியாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இது போல் மூடி திறந்து பார்க்கலாம். இது போல் நமக்கு ரவையில் லைட்டாக ஈரப்பதம் இருக்குது. ரவை இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருக்குது. நம்ம சேர்த்துருக்கிற தண்ணியோட அளவு கரெக்டான அளவுன்றதுனால நம்ம சேர்த்துருக்கிற ரவைக்கும் தண்ணிக்கும் ஈஸியாக இது வெந்து வந்துடும். நமக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு இது போல் ரவையை வச்சு ஏதாவது டிஷ்ஷு செஞ்சிங்கன்னா நீங்கள் பேன் யூஸ் பண்ணுங்கள். அப்போ நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்துனே இருக்குது இந்த ரவை. இந்த நேரம் பாசிப்பருப்பு நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தால நான் குக்கரில் சேர்த்து குழைய வேக வச்சு எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு மூணு விசில் விட்டோன்னா இந்த பாசிப்பருப்பு வெந்து இந்த குக்கர்லேயே நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு வந்த பாசிப்பருப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பாசிப்பருப்பு நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா இதையும் ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாம் ஈரப்பதம்லாம் குறைஞ்சி நல்லா திக்காகி வரணும். நம்ம நார்மலாக கேசரியெல்லாம் கலருவோம்ல, கலரும் போது ரவை வந்து சூடாக இருக்கும்போது கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக தெரியும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம தாளித்து வச்சோம்ல ஏற்கனவே மிளகு சீரகம்லாம், அதை எடுத்து சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ரவை வறுக்கும் எதுவும் நெய் சேர்த்தோம், அது இல்லாமல் தாளிக்கும் எதுவும் சேர்த்தோம். அதனால் நமக்கு இது கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து சர்வ் பண்ணலாம். நல்லா சுட சுட Rava Pongal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆற ஆற இன்னும் நல்லா திக்காயிடும். அவ்வளோதான். இந்த ரவா பொங்கலுக்கு ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சுலபமான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.